வணக்கம். கதம்பம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, நேர்மையை பற்றிய ஒரு கதை. கதையோட சப்டைட்டில் என்ன அப்படின்னா, 7 விதைகள். ஒரு ராஜா ஒரு ஊரில் ரொம்ப நல்ல முறையில் ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஊர் ஆனைமலை அப்படிங்கிற ஊர். அது ஒரு மலை அடிவாரத்தில் இருக்குது. அங்கே வந்து நல்ல செழிப்பான பகுதி. மலைகள், ஆறுகள், விவசாயம் நடக்குது. அடுத்து செழிப்பாக தண்ணி, ஆடு மாடு விலங்குகள் எல்லாமே நல்ல செழிப்பாக இருக்குது. ஆனால் அவர் 35 வருஷமாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வராரு. அப்போ அவருக்கு வந்து வயசாயிடுச்சு. ஆனால் அவருக்கு குழந்தையே இல்லை. குழந்தை இல்லைங்கிறோடனே அவர் ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்காரு, நம்மளுக்கு குழந்தையே இல்லையே, நம்ம நாடு நல்ல செழிப்பாக இருக்குது, இந்த செழிப்பான நாட்டை இதே மாதிரி ஆட்சி புரியணும்னா நம்மளை மாதிரியே ஒரு சிறந்த ராஜா வேணுமே, நமக்கு குழந்தையே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி சபையை கூட்டி மந்திரிகள்கிட்டலாம் ஆலோசனை கேட்குறாரு. அப்போ மந்திரிகள் சொல்கிறாங்க, ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கோங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஊரில் என்ன பண்ணுறாங்க, அப்படி ஏற்பாடு பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்கெல்லாம் ஐடியா கொடுக்குறாங்க, போட்டி வைப்போம், நம்ம யார் அந்த போட்டியில் வின் பண்ணுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டி வைக்கிறாங்க. இப்போது ஊர்களுக்குள்ள உள்ள இளைஞர்கள் எல்லாரையும் வர சொல்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து போட்டி வைக்கும்போது அதில் ஒரு 5 பாய்ஸும் 7 கேர்ள்ஸும் செலக்ட் ஆயிடுறாங்க. 6 மாதமாக இந்த போட்டி நடக்கு. பல விதமான போட்டி, சிலம்பம், குத்துச்சண்டை, வீர விளையாட்டுக்கள், அப்படி எல்லா போட்டியுமே நடக்கு. அதில் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக நிறைய பேர் வின் பண்ணிடுறாங்க. அந்த 12 பேர் வின் பண்ணுறாங்க. அவங்கள வந்து எப்படி செலக்ட் பண்ண அப்படின்னு, அப்போ அறிவு சார்ந்த ஒரு செலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா விரும்புகிறாரு. ஆனால் அது யார்கிட்டேயுமே சொல்லலை. நம்ம நாடு வந்து எதை நோக்கி இருக்குன்னா விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. அப்போ இந்த விவசாயமெல்லாம் செழிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கி நீங்கள் விவசாயத்தை எப்படி பாதுகாக்கிங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு போட்டி தரேன். நான் ஒரு 7 விதை கொடுப்பேன். அந்த விதையை கொண்டுட்டு போய் நீங்கள் வீட்டில் செடி வைக்கணும். 6 வாரம் கழித்து அந்த செடியை கொண்டுட்டு வரணும். யாருடைய செடி ரொம்ப வளர்ந்து செழிப்பாக இருக்கோ அவங்கள தான் நான் ராஜாவாக தேர்ந்தெடுப்பேன். செடி வளரலைன்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லோரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த விதையை கொண்டுட்டு வந்து நல்ல பெரிய பானையை எடுத்து அதில் தொட்டி எடுத்து அதில் மண் போட்டு விதையை போட்டு உரம் போட்டு எல்லாம் நல்லா வைக்கிறாங்க. ஆனால் அந்த விதை என்ன செய்யவே இல்லை, முளைக்கவே இல்லை.
எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், வேறு ஒரு செடியை வாங்கி வேறு விதைய நட்டு வச்சிட்றாங்க. அது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு சொன்னால், முளைக்கலைன்னொடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்குறா. அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க, முளைக்காட்டி பரவாயில்ல, ராஜா கொடுத்த விதை முளைக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும், வேறு விதையெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது, அவங்கெல்லாம் வேறு விதை வச்சுருக்காங்களம்மா, முளைச்சிருக்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, நாம் ராஜா கொடுத்த விதையை தான் வைக்கணும், ராஜா எந்த விதை கொடுத்தாரோ அது முளைச்சா முளைக்கட்டும், முளைக்காட்டி ராஜா கொடுக்குற தண்டனையை நம்ம ஏற்றுக்கிடுவோம், முளைக்கவே வேண்டாட்டாலும் பரவாயில்ல, நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க பேரண்ட்ஸ் சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணும் அதுபடி உண்மையாக தான் நடக்கிறா. அடுத்து ராஜா வந்து 6 வாரம் கழித்து வர சொல்லியிருக்காரு. அவர் வர சொன்ன நாள் வந்துருச்சு. எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க தொட்டியை எடுத்துக்கிட்டு, பானையில் வச்சவங்க பானையை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வர்றாங்க. ராஜா அவ்வளோ பெரிய வரிசையாக நிற்க வச்சுருக்கிறாரு. நிற்க வச்சுட்டு கேள்வி கேட்குறாரு, எல்லாத்துக்கும் செடி வளர்ந்துருக்கா அப்படின்னோடனே எல்லோரும் ஆ வளர்ந்துருக்கு ராஜா, இங்கே பாருங்கள் எனக்கு குருத்து விட்டுருக்கு, முளை விட்டுருக்கு, செடி வளர்ந்துருக்கு, பெருசாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மட்டும் தலையை கவுந்துக்கிட்டு கடைசியாக இருக்கா. ராஜா கிட்ட வந்து கேட்குறாரு, உன் செடி ஏன் வளரலை அப்படின்னு சொல்லிட்டு, நீ தண்ணி ஊற்றினியா, மண் நல்லா போட்டியா, உரம் போட்டியா, டெய்லி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாம் செஞ்சேன் ராஜா, ஆனால் என்ன செய்யலை, செடி வளரலை அப்படின்னு சொன்ன உடனே ராஜா இடத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு மக்கள்கிட்ட சொல்கிறாரு, மக்களே இப்போது நம்ம யாரோட செடி நல்லா முளைச்சிருக்கு அவங்கள தான் நான் ராஜாவாக ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லோரும் மக்கள்லாம் ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜா என்ன சொல்கிறாரு, அந்த செடியே முளைக்காத பிள்ளைய கூட்டிகிட்டு வர்றாரு. முன்னாடி கையை பிடிச்சி தூக்கி, இவ தான் இந்த ராஜா, இந்த அரண்மனையில் வர்ற அரியணையில் உட்கார்றதுக்கு இவ தான் சிறந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறாரு. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்காங்க, என்ன ராஜாக்கு என்ன மூளை மழுங்கி போச்சா, எல்லா செடியும் வளர்ந்து பெருசாக இருக்கிறவங்கள தானே தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னார், இப்போ என்னடான்னா செடியே முளைக்காத குழந்தைய தேர்ந்தெடுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக அப்படி பார்த்துட்டு, ஏன் ராஜா இவங்களை தேர்ந்தெடுத்தீங்க, இவங்க செடி முளைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜா சொல்கிறாரு, எப்படி முளைக்கும், நான் கொடுத்த விதை வந்து அவிச்ச விதை, அவிச்ச விதை வந்து எப்பவும் முளைக்காது, ஆனால் இவங்க எல்லாம் என்னைய ஏமாற்றி வேறு விதையை போட்டு முளைக்க வச்சுருக்காங்க, ஆனால் இந்த பொண்ணு மட்டும்தான் உண்மையாக நான் கொடுத்த விதையவே முளைக்க வச்சுருக்கா, அது முளைக்கலை. அப்போது நான் வந்து விவசாயத்தை மேம்படுத்தணும்னு வைக்கலை, செடியை வளர்க்கணுன்னு வைக்கலை. உண்மையான ஒரு பொண்ணு நேர்மையாக இருக்கிறவங்க தான் இந்த நாட்டுக்கு ராஜாவாக வரணும்னு நினச்சேன். அதில் இந்த குழந்த தான் வெற்றி பெற்றிருக்கா, அதனால் இவ தான் இந்த நாட்டுக்கு ராணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறாரு. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு செயலும் செய்யும்போது நமக்கு எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் நேர்மையையும் உண்மையும் கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய லட்சியத்தை அடையலாம், நாம் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறதில் பெருமகிழ்வு அடைகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கதம்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.